நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் சார்பில் குன்னூர் பிபி தெரு பகுதியில் துருவம்மன் கோவில் அருகில் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலவச கண் பரிசோதனை முகாம் மற்றும் இலவச கண் கண்ணாடி வழங்கும் நிகழ்வு நடைபெற்ற பொழுது இலவச கண்ணாடி பெற்ற பயனாளிகளின் எண்ணிக்கை அறுபது. மேலும் முப்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு வெவ்வேறு பவர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருந்ததால் ஆர்டர் செய்யப்பட்ட ஸ்பெஷல் கண்ணாடிகளை இன்று வருகை புரிந்த பயனாளிகளுக்கு திகழ் அறக்கட்டளை நிறுவனர் கோவர்த்தனன் ராமசாமி, மக்கள் நற்பணி மையம் தலைவர் கண்டோன்மெண்ட் வினோத்குமார், மாவட்ட செயலாளர் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு நாற்பத்தி மூன்று ஹேண்டிமன்ஸ் நிறுவனர், பொதுச் செயலாளர் நீலகிரி மக்கள் நற்பணி மையம் விஜயகாந்த் ஆகியோரின் தலைமையிலும் சிறப்பு அழைப்பாளர்களாக குன்னூர் வியாபாரிகள் சங்க தலைவர் பரமேஸ்வரன், செயலாளர் ரஹீம், நீலகிரி சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பின் தலைவர் ரமணா சுரேஷ், மக்கள் நற்பணி மைய கௌரவ தலைவர் ராமகிருஷ்ணன், அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளை நிர்வாகிகள் சாதிக், இஸ்மாயில், போதை வழக்கத்திலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்களை விடுவிக்கும் பாபு சல்மான் மற்றும் ஆகாஷ், அர்ஃபத் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அம்மா, இதுல பவர் இருக்குங்கிறது உள்ள எடுக்கல, சரிங்களா? என்ன பவர் இருக்கு? போன தடவை செக்அப் பண்ணும்போது இந்த தடவை.